அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் நம்பராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் வந்து மிஸ் பண்ணாமல் நாளைக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? கொஞ்ச நாளாக நம்ம சேனலில் வீடியோ போடலை, ஒரு சில பர்சனல் காரணங்கள், அதை சொல்ல முடியல. பட் வந்து நம்ம குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும் அது என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். நம்ம இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டு, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் இன்றைக்கி வந்திருந்த இந்த வின் வின்னுக்கு என்ன நம்பர் ஃபோர் டிஜிட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டூ டபுள் ஃபோர், சரிங்களா? ஜீரோ டூ டபுள் ஃபோர் அப்படின்னு ஃபோர் டிஜிட் வந்துச்சு. அது வந்து இந்த ஜூன் மாதம், சரிங்களா? இந்த ஜீரோ ஜூன் மாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா டூ டபுள் ஃபோர் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே ரிவர்ஸில் வந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? இந்த பேட்டர்ன் கொஞ்சம் நல்லா உத்து பாருங்கள். இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும், சரிங்களா? செவன் எயிட் சிக்ஸு. அதே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு க்ளூ இருக்கும், ஓகேங்களா? அதனால் கீழே வந்து இன்றைக்கி வந்த ஜீரோ டூ டபுள் ஃபோர் வின்வின்க்கு வந்த ரிசல்ட்டுக்கு எக்ஸாக்டாக பார்க்கும்பொழுது அடுத்த மாதத்தில் கணக்கு பார்க்கும்போது அதே சேம் க்ளூவாக இருக்கக்கூடிய எழுநூற்றி எண்பத்தாறு அப்படிங்கிற க்ளூவில் கீழே ஐம்பத்தொம்போதுங்கிற பாட்டம் க்ளூக்கு அறுபத்தெட்டுங்கிற பாட்டம் க்ளூ நல்லா மேட்சிங்காக இருக்குது. எழுநூற்றி எண்பத்தாறுக்கு எழுநூற்றி எண்பத்தாறு அப்படிங்கிற டாப் க்ளூவுமே நல்லா மேட்சிங்காக இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து ரொம்ப வேல்யூலான நம்பராக தெரியுது, சரிங்களா? அதனால் இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த நைன் டூ ஜீரோ ஃபோர் அப்படிங்கிறது நாளைக்கு ஃபோர் நைன் டூ ஜீரோ அல்லது ஃபோர் நைன் ஜீரோ டூ அப்படிங்கிற ஒரு எண்ணாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒன்பது வந்து ஏ போர்டு ஸ்பெஷலாக வர சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஏ போர்டு வந்து ரொம்ப நாளாக வந்து முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலாக ஏ போர்டில் ஒன்பது வராமல் இருக்குது. நாளைக்கு வந்து வின்வின்ல இன்றைக்கி அடிக்க நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஏ போர்டு வந்துச்சு. நாளைக்கு கன்ஃபார்மாக ஒன்பது ஏ போர்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒன்பது ஏ போர்டில் கணக்கு வந்ததுன்னா நாற்பத்தொம்போது சைபர் ரெண்டு நாற்பத்தொம்போது இருபது, ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஃபோர் டிஜிட் எடுத்து இந்த நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்கு பிறகு இன்னொரு டாப் க்ளூவுமே இருக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓகேங்களா? எழுநூற்றி எண்பத்தாறுக்கு எட்நூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஒரு டாப் க்ளூவுமே இருக்குது. இதில் வரக்கூடிய எண்கள் வந்து உங்கள் உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா, சரிங்களா? உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதனால் இந்த கணிப்புகள் வந்து ரொம்ப டீப்பாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இன்னொரு கணிப்புமே இருக்குது. அந்த கணிப்புமே நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அந்த கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ செவன் எயிட் த்ரீன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த சண்டே வந்து அக்ஷயா ரிசல்ட்டில் இருபத்தி ஏழு எண்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் வின்னிங் வந்திருக்கும், சரிங்களா? அதுக்கான நம்பருக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வின்வின்ல நேற்று வந்த ரிசல்ட் வந்து ஜீரோ டூ டபுள் ஃபோர், ஓகேங்களா? இது ரெண்டுமே மேலிருந்து கீழ் மேலிருந்து கீழ்னு டைரக்ட் ஃபோர் டிஜிட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்த அந்த அக்ஷயா ட்ராவில் பாட்டம் க்ளூ எழுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்னை கரெக்டாக கவனிச்சிருந்தா கீழே பாட்டம் க்ளூவில் வந்து எழுபத்தஞ்சுக்கு எண்பத்தி நாலுன்னு டவுனில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை எடுத்து எக்ஸாக்டாக நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஃபோர் டி எடுத்துருக்கலாம். சரிங்களா? நமக்கு இந்த மேட்சிங் க்ளூ வந்து எப்படி எடுக்கணுங்கிறது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்குமே நல்லா தெரியும். எழுபத்தஞ்சு கீழே வரும்பொழுது எண்பத்தி நாலாக டவுனில் வரலாம் அல்லது குறையலாம். சரிங்களா? அதனால் இந்த டாப் அண்ட் பாட்டம் க்ளூ ரொம்ப நல்லா மேட்சிங்காக இருக்குது. இந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயால ரிசல்ட்டெல்லாம் இருபத்தேழு எண்பத்தி மூணுன்னு வந்தது. அதே போல் இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா வின் வின்னில் வந்து ஜீரோ டூ டபுள் ஃபோர்னு டைரெக்டாக வந்துச்சு. ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பருமே நல்லா பேட்டர்னாக இருக்குது, இது பாருங்கள். அடுத்து வந்து இந்த இடத்துல வரக்கூடிய எண்களாக நாளைக்கு ஸ்ரீசக்தியில் இந்த இடங்கள் வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் நான் உங்களுக்கு பார்க்குறேன். சரிங்களா? ஆனால் இந்த ஸ்ரீசக்தியில் இந்த இடங்கள் வந்ததுன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இதுக்கான டாப் அண்ட் பாட்டம் க்ளூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ரிசல்ட்டில் டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா ஆறுன்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? ஆடு ஆறுக்கு அடுத்த நம்பர் ஏழுங்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கு, ஏழை பெண்டிங் வச்சுட்டு எட்டுங்கிற நம்பருக்கு டாப் க்ளூவாக zero two double four double tie zero two double four டைரெக்டான ஒரு ஃபோர் டியாக எடுத்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆறு ஏழு எட்டு அப்படிங்கிற இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆனிச்சுன்னா அதே சேம் க்ளூவில் வரக்கூடிய இந்த ஏழு அப்படிங்கிற நம்பருக்கு கீழே இருக்கக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த எண் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஜீரோ எயிட்டி த்ரீ அப்படிங்கிறத டைரெக்டாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நைன் ஜீரோ எயிட்டி த்ரீ இதில் உங்களுக்கு ஏ போர்டில் ஒன்பது ஸ்பெசிஃபிக்காக வரதுன்னா ஜீரோ நைன் எயிட்டி த்ரீ அப்படிங்கிற மாதிரி எண்களாக எடுத்து எழுதுங்க. சரிங்களா? அதனால் இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆறுக்கு ஏழு, ஏழுக்கு அப்புறம் எட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த க்ளூவில் வந்து டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த கட்டத்தில் வரக்கூடிய எண்களை வந்து நான் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து அந்த நம்பரை டைரெக்டான ஃபோர் டி நம்பராக இந்த இடத்துல நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? Nine zero eight three two one four three five zero six one five double six eight two double eight ஒன்று ஃபோர் சிக்ஸ் ஃபைவ் ஒன். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எழுதி போகிற நம்பர் என்னென்னா ஃபோர் நைன் டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பரு, இந்த நம்பர். சரிங்களா? இந்த நம்பரை வந்து நான் ஃபோர் நைன் டூ ஜீரோவாக எழுதுகிறேன். ஓகேங்களா? அந்த நம்பர் நாளைக்கு ஏ போர்டில் ஒன்பது வந்ததுன்னா ஃபோர் நைன் ஜீரோ டூவாகவும் வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஃபோர் டி ட்ரை பண்ணுறவங்க அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் கொடுக்கக்கூடிய இன்னும் நம்பருங்களை வந்து நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் டோக்கனில் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இது டைரெக்டான ஒரு நம்பருக்கான ஒரு வழி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? Five seven two four six five zero eight seven nine five eight double nine eight seven. ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த இடத்துல எழுதி போகிற number nine three eight seven ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? நைன் த்ரீ எயிட்டி செவன் அந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் தெரியுது. எனக்கு வந்து இந்த நாற்பத்தொம்பது இருபது நாற்பத்தொம்பது சைபர் ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுதுனால இந்த நம்பர் எழுதி போடுறேன். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா டபுள் நைன் எயிட் செவன் மேற்கோள் காட்டிய இந்த ரெட் கலர் மார்க்கிங்கில் இருக்கக்கூடிய எண்களை ட்ரை பண்ணி பாருங்கள். செவன் நைன் ஃபைவ் எயிட். ஓகேங்களா? நான் எல்லாமே ஏ போர்டில் ஒம்பதுங்கிற மாதிரி கான்செப்டில் தான் அந்த நம்பருங்கெல்லாம் ட்ரை பண்ணி போட சொல்கிறேன். இந்த நைன் ஜீரோ எயிட்டி த்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ டபுள் எயிட் ஒன் ஆகவும் வரலாம். அடுத்து த்ரீ நைன் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன் ஜீரோ எயிட்டி த்ரீ அப்படிங்கிற நம்பரை தான் நான் வந்து ஏ போர்டில் ஒம்போதுங்கிற மாதிரி வச்சு நான் த்ரீ நைன் ஜீரோ எயிட்டுன்னு எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்ல பேட்டர்னாக இருக்குது. பட் நாளைக்கு ட்ரை பண்ணுறவங்க நல்ல நம்பராக இந்த கொடுத்துருக்கூடிய இந்த இம்பார்ட்டண்டான நம்பரை வந்து நீங்கள் ஃபோர் டியாக ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இதில் உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு எண்கள் இரு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரை வந்து மேஜராக இருக்கக்கூடிய எண்கள் என்னன்னு பாருங்கள். அந்த நம்பரை எடுத்து நீங்கள் ஆல் போர்டில் கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒன்பது ஏ போர்டு கன்ஃபார்மாக தெரிகிற மாதிரி இருக்குது. பட் உங்களோட கணிப்பில் அந்த நம்பர் வரல அப்படின்னா அந்த நம்பரை விட்டுட்டு வேறு எண்கள் எந்த நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதோ அந்த எண்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.